ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 6ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அரிக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? ஆம், தேவன் யோபு புஸ்தகம் 38ஆம் அதிகாரத்திலே 41வது வசனத்தின் மூலம் சொல்கிறார், காக்கை குஞ்சுகள் தேவனை நோக்கி கூப்பிட்டு ஆகாரமில்லாமல் பறந்து அலைகிற போது அவைகளுக்கு இரையை சபதரித்து கொடுக்கிறவர் யார் என்பது மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது யார் என்பதற்கு பதிலை வேதத்திலே இன்னொரு பகுதியான சங்கீத புஸ்தகம் 147ஆம் அதிகாரத்திலே 9வது வசனத்திலே தந்திருக்கிறார். அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர் என்று. ஆகவே இன்றைக்கு அவைகளுக்கே ஆகாரத்தை கொடுக்கும்போது அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? ஆகவே தாவீது சொல்கிறான், நான் தேவனால் பிரமிக்கத்தக்க விதமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிறான். அதிசயமாக உண்டாக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிறான். தேவனும் எப்படி படைத்தார் என்பதை ஆதியாகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்திலே நாம் 29வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். அது மாத்திரமல்ல, அவர் தன்னுடைய ஆத்துமாவை, தன்னுடைய ஜீவனை மனிதனுக்கு கொடுத்து மனிதனை உயிர் வாழச் செய்தார். அது மாத்திரமல்ல, இப்படி விசேஷித்தமாக படைத்தவர்களுக்கு அவர் உணவையும் கொடுக்கிறார். அதை 28, 29 வசனங்களெல்லாம் பார்க்கும்போது, பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ சந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனிமரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாய் இருக்க கடவது. ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்திலுள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றிற்கும் பசுமையான சகல பூண்டுகளை ஆகாரமாக கொடுத்தேன் என்றார். இப்படியாக அவைகளுக்கே ஆகாரத்தை கொடுக்கும்போது பரம தகப்பனாக இருக்கின்ற நம்முடைய தகப்பன், அவர் தன்னுடைய பிள்ளைகளாக நம்மை தெரிந்து கொண்டிருக்கின்ற ஜீவனுள்ள தேவன் நமக்கு ஆகாரம் கொடுக்காமல் இருப்பாரா? நிச்சயமாகவே கொடுப்பார். ஹல்லேலூயா. எதை கேட்கிறோமோ அதை கொடுப்பார். ஆமென். ஹல்லேலூயா. தாவீது சவுலுக்கு பயந்து வனாந்தரத்திலே அலைந்து பசியோடு தேவாலயத்துக்கு வந்தபோது தேவன் அவனுக்கு பசியாத்த தன்னுடைய சமூகத்து அப்பங்களை மீது கொடுத்தவர் அல்லவா? இப்படி மாத்திரமல்ல, காகத்தை கொண்டு எலியாவுக்கு போஷித்தவரும் அவரே. வனாந்தரத்திலே ஜனங்கள் தண்ணீருக்கும் உணவுக்கும் மன்றாடிய போது வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தார். இறைச்சி வேண்டும் என்று கேட்டபோது அவர் காடையையும் கொடுத்தார். அல்லேலூயா. இப்படி போஷித்தவர் நம்முடைய தேவன். அவர் வனாந்தரத்திலே போதித்த போது 2 மீன் துண்டுகளையும் 5 அப்பங்களையும் பல்லாயிரமாக பலுகி பெருகச் செய்து பல ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு ஆகாரத்தை அளித்த தேவன். இப்படிப்பட்ட ஜீவனுள்ள தேவன், தன்னை நம்மை படைத்திருக்கின்ற தேவன் படைத்த பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்காமல் இருப்பாரா? தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு ஆகாரம் கொடுக்காமல் இருக்க மாட்டார். ஆகவே தான் நம்முடைய பரம தகப்பன் நமக்கு ஆகாரத்தை தருகிறார். நாம் கெட்டுப்போனாலும் கூட நமக்கு ஆகாரத்தை கொடுக்கிறார் என்பதற்கு இளையகுமாரன் கெட்டுப்போய் தகப்பனத்தில் திரும்பி வரும்போது தகப்பன் அணைத்து கொள்வதையும் அவனுக்கு விருந்து வைத்து, அவனுக்கு மாத்திரமல்ல, அவன் திரும்பி வந்ததற்காக ஊருக்கே விருந்து வைத்ததையும் பார்த்திருக்கிறோம். இப்படியாக மனம் திரும்பும் பட்சத்திலும் தேவன் நமக்கு எதை கேட்கிறோமோ அதை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த அளவுக்கு கர்த்தர் மனிதர்களை விசேஷமானவர்களாக படைத்திருக்கிறார் என்பதை மத்தேயு புஸ்தகத்தில் 10ஆம் அதிகாரத்தில் 31வது வசனத்தை நாம் பார்ப்போமானால், ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். ஏனென்றால் மற்றவைகளெல்லாம் வார்த்தைகளால் உண்டானவை. மனுஷனை கர்த்தர் தன்னுடைய ஜீவனை கொடுத்து தன் கைகளால் உருவாக்கினவர் விசேஷித்தவன். அல்லேலூயா. கர்த்தர் தாமே நம்மை விசேஷ படைப்பாக படைத்திருப்பதற்காக தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், உயர்த்துவோம், வாழ்த்துவோம். பரம தகப்பன் மீனை கேட்டால் பாம்பை தருவேனோ என்று சொன்னவரவா? ஆகவே மீனை கேட்டால் நிச்சயமாகவே மீன் தருவார். எதை கேட்டாலும் கொடுக்கின்றவர் நம்முடைய தேவன். நாம் கேட்பதுதான் சரியாக கேட்க வேண்டும் என்பதை உணர்ந்து தேவ சமூகத்திலே நம்மை நாமே அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம்முடைய தேவைகளை அவருடைய சித்தப்படி எது ஒன்றோ அதை கேட்போம், அதை பெற்றுக்கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்கும் முடியே ஆகாரத்தை கொடுக்கின்ற தேவனுக்கு ஸ்தோத்திரம். வாழ்நாளாக ஜீவனுள்ள நாட்களால் நன்மையும் கிருபையும் தொடரும்படி எங்களை அப்பா கொண்டு வந்ததற்காக ஸ்தோத்திரம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிற நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.